கிராமத்தின் ஓரத்தில் ஒரு பழைய கிணறு இருந்தது. அதைப் பற்றி ஒரு பயமுறுத்தும் வதந்தி பரவியிருந்தது. அந்த கிணற்றில் தங்கம் நிரம்பியிருக்கும், ஆனால் அதை தொடுபவர்கள் காணாமல் போய்விடுவார்கள் என்று. ராஜு, ஒரு துணிச்சலான இளைஞன், அந்த தங்கத்தை எடுக்க தீர்மானித்தான். ஒரு இரவு அவன் தனது நண்பர்கள் முரளி மற்றும் செல்வத்துடன் கிணற்றிற்குச் சென்றான். கிணற்றின் வாயில் பெரிய கனமான கல்லால் மூடப்பட்டிருந்தது. மூவரும் சேர்ந்து அந்த கல்லை தள்ளினர். கீழே இருந்து ஒரு நரைப்பு ஒலி கேட்டது. ராஜு ஒரு கயிற்றை கட்டி கிணற்றிற்குள் இறங்கினான். கீழே இருள் நிறைந்த நீரில் அவன் தங்க நாணயங்களைக் கண்டான். ஆனால் அவற்றை எடுக்கும்போது குளிர்ந்த கைகள் அவன் காலை பிடித்தன. என்னை விடு என்று அவன் கத்தினான். மேலே இருந்தவர்கள் கயிற்றை இழுக்க, ஆனால் ராஜுவின் காலில் ஏதோ ஒன்று இறுகப் பற்றிக் கொண்டது. கடைசியாக அவனை மேலே இழுத்தபோது அவனுடைய காலில் பெரிய கீறல்கள் இருந்தன, மனித கடைசிகளால் உருவானவை. அடுத்த நாள் கிணறு மீண்டும் கல்லால் மூடப்பட்டிருந்தது. ஆனால் அதன் அருகே ஒரு புதிய கல்லறை தோன்றியிருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, தங்கத்தை தேடுவோர் இங்கேயே தங்கிவிடுவர்.